ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம PS Storesல பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சேவிங் ஸ்கீம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஆல்ரெடி ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு ஒரு ஸ்கீம் வந்து ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் நியூ இயருக்குமே வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் ஸ்கீம் வந்து ஒரு 4 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தமிழ் நியூ இயர் ஸ்கீமே வந்து 3 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இது 4வது வருஷம் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் பிஸ்னஸை பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் பார்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது எங்களோட நோக்கமே கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டு பெனிஃபிட் ஆகிக்கலாம். நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, நம்பாதீங்க, ஏமாத்திடுவாங்க, நீங்கள் உங்கள் உழைப்பை மட்டும் நம்புங்க அப்படின்லாம் போடுறாங்க. யார் உழைப்புமே எங்களுக்கு வேண்டாம், யாரையும் ஏமாத்தணுன்ற நோக்கத்தோட வந்து நாங்கள் வீடியோ போடவே இல்லை. ஸோ அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. எங்கள் பிஸ்னஸ்மே வளரணும், இன்னும் கொஞ்சம் பேருமே சேர்ந்து வளருவோம் அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் வீடியோஸ்லாம் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்களுமே இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்களுமே வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும், நீங்களுமே சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்க. யாரையும் ஏமாத்தணுன்றது எங்கள் நோக்கமே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம். ஸோ எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா ஜாயின் பண்ணுங்க, இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படியே கூட போயிடலாம், இல்லை பார்க்காம நீங்கள் அடுத்து தள்ளி விட்டுட்டு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? Thank you.